எல்லாருக்கும் முதல்ல குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர ஒரு பேர் டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர். அது 100க்கு 100 உண்மைதான். ஆனா இந்த ஒரு பிரம்மாண்டமான வேலைக்கு பின்னாடி அவருக்கு துணையா தோளுக்கு தோளா நின்னு இன்னும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. அவங்கள பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
சரி, வாங்க ஒரு சிம்பிளான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். இந்திய அரசியலமைப்பை உருவாக்கியது யார்? நம்ம எல்லாருக்குமே இதுக்கு பதில் தெரியும்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையா சொல்ல போனா,
ஆமாங்க, டாக்டர் அம்பேத்கர் தான். ஆனா அவரு ஒருத்தர் மட்டுமேவா அந்த மலையை புரட்டி போட்டார்? இல்லவே இல்ல. இது ஒரு தனிநபரோட உழைப்பு கிடையாது. இது ஒரு டீம் ஒர்க், ஒரு மிகப்பெரிய கூட்டு முயற்சி. வாங்க, அந்த சரித்திரத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. நமக்கு சுதந்திரம் கிடைச்சதே ஆகஸ்ட் 15. ஆனா ஏன் குடியரசு தினத்தை ஜனவரி 26ல கொண்டாடுறோம்? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான ஒரு வரலாற்று காரணம் இருக்கு.
அதாவது 1947ல நமக்கு சுதந்திரம் கிடைச்சாலும் நமக்கான அரசியலமைப்பு சட்டம் வர்ற வரைக்கும் நாம பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழ தான் இருந்தோம். ஆனா அதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடி 1930ல ஜவஹர்லால் நேரு ஒரு கனல மூட்டுனாரு. இனிமே ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 26ஆம் தேதிய இந்தியா தன்னோட முழு சுதந்திர தினமா, அதாவது பூரண ஸ்வராஜ் தினமா கொண்டாடும் அப்படின்னு அறிவிச்சார். அந்த வரலாற்று சிறப்புமிக்க நாள, அந்த கனவை கௌரவிக்கிற விதமா தான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் ரெடியான பிறகும் அதை ஜனவரி 26, 1950ல அமல்படுத்தினாங்க.
சரி, இப்ப நம்ம கதையோட முக்கிய புள்ளிக்கு வருவோம். நம்ம அரசியலமைப்பு சட்டத்தோட தலைமைச் சிற்பி டாக்டர் பி.ஆர். அம்பேத்கர். அவரோட பங்களிப்பு, அடேங்கப்பா, அதுக்கு அளவே கிடையாது.
வரைவு குழுவோட தலைவரா உலகத்துல இருக்கிற பல நாடுகளோட சட்டங்களெல்லாம் கரைச்சு குடிச்சு நம்ம இந்தியாவுக்கு எது சரியா வரும்னு பார்த்து பார்த்து செதுக்கினார். அவருக்கு ஒரே ஒரு கனவுதான், ஜாதி மத பேதமே இல்லாத ஒரு சமத்துவ இந்தியாவை உருவாக்கணும். அதுக்காக ராத்திரி பகல் பார்க்காம உழைச்சார்.
இப்போதான் நாம இந்த கதையோட ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வரோம். அம்பேத்கருக்கு பின்னாடி ரொம்ப வெளிச்சத்துக்கு வராத சில மாபெரும் மேதைகள் இருந்தாங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க ரெடியா?
முதல்ல சர் பி.என். ராவ். இவர்தான் அரசியலமைப்பு ஆலோசகர். இப்படி வச்சுக்கோங்களேன், அம்பேத்கர் சட்டத்தை எழுதுறதுக்கு முன்னாடி அதோட முதல் ப்ளூ பிரிண்ட், அந்த முதல் டிராஃப்ட ரெடி பண்ணனதே இவர்தான். இதுக்காக ஒரு பைசா கூட சம்பளம் வாங்காம உலகம் முழுக்க சுத்தி பல சட்ட நுணுக்கங்களை சேகரிச்சு கொடுத்தார். இவரோட உழைப்ப டாக்டர் அம்பேத்கரே பல இடங்கள்ல பாராட்டி பேசியிருக்காரு.
அடுத்து எஸ்.என். முகர்ஜி. இவரோட வேலை ரொம்ப சுவாரஸ்யமானது, அதே சமயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது ரொம்ப சிக்கலா இருக்கிற சட்ட வார்த்தைகளை சாதாரண மக்களுக்கும் புரியுற மாதிரி எளிமையான மொழியில மாத்தி கொடுத்தது இவர்தான். யோசிச்சு பாருங்க, ஒரு சட்டம் மக்களுக்கு புரியலன்னா அது இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த பெரிய பொறுப்பை இவர் ஏத்துக்கிட்டார்.
நாம இப்ப பார்க்க போற விஷயம், இந்த சட்ட புத்தகத்தை வெறும் எழுத்துக்களா மட்டும் பார்க்காம அது ஒரு கலைப்படைப்பா மாத்துனவங்கள பத்தி. ஆமா, இது ஒரு காவியம்.
உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தோட ஒரிஜினல் காப்பி பிரிண்ட் பண்ணப்படல. அது முழுக்க முழுக்க கையால எழுதப்பட்டது. ஆமாங்க, நீங்க கேக்குறது சரிதான். ஒவ்வொரு வார்த்தையும் ஒருத்தரோட அழகான கையெழுத்துல இருக்கு. அது ஒரு கலைப்படைப்பு.
இதை எழுதினவர்தான் பிரேம் பிஹாரி நரேன் ரைசாதா. அப்போதைய பிரதமர் நேரு இந்த பெரிய வேலைக்கு எவ்வளவு சம்பளம் வேணும்னு கேட்டப்போ அவர் சொன்ன பதில் இதுதான்: காசு வேண்டாம், ஆனா என் பேரும் என் தாத்தா பேரும் இந்த சரித்திரத்துல இருக்கணும்னு கேட்டார். தேசத்துக்கான தன்னோட சேவைய அவர் அப்படிதான் பதிவு செஞ்சார்.
6, ஆமா, 6 மாசம் எடுத்துக்கிட்டாராம். 6 நீண்ட மாதங்கள், கிட்டத்தட்ட 251 பக்கங்கள், 448 பிரிவுகள் கொண்ட அந்த பெரிய புத்தகத்தை ஒரு தவம் மாதிரி ஒரே ரூம்ல இருந்து தன் அழகான கையெழுத்தால எழுதினார். யோசிச்சு பாருங்க, அது வெறும் கையெழுத்து இல்ல, ஒரு தேசத்தோட ஆன்மாலேயே அவர் எழுதினார்.
எழுத்து மட்டும் இல்ல, அந்த புத்தகத்தோட ஒவ்வொரு பக்கத்தையும் இன்னும் அழகாக்க சாந்தி நிகேதன்லேருந்து வந்த புகழ்பெற்ற ஓவியர் நந்தலால் போஸும் அவரோட மாணவர்களும் நம்ம நாட்டோட வரலாறு, கலாச்சாரத்தை காட்டுற மாதிரி ஓவியங்களை வரைஞ்சாங்க.
இந்த பெரிய வேலையில ஆண்களுக்கு சமமா பெண்களோட பங்கும் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. அத பத்தி நாம கண்டிப்பா பேசியே ஆகணும்.
அரசியலமைப்பு நிர்ணய சபையில மொத்தம் 15 பெண்கள் உறுப்பினர்களா இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சக்தி. அம்மு சுவாமிநாதன், தாக்ஷாயினி வேலாயுதன், ஹன்சா மேத்தா மாதிரி எத்தனையோ தலைவர்கள் பெண்களோட ஓட்டுரிமை, சொத்துரிமை, சம உரிமைன்னு ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் சபையில ரொம்ப தைரியமா குரல் கொடுத்தாங்க. அவங்களோட அந்த வலுவான குரல் இல்லாம இன்னைக்கு நாம பாக்குற சமத்துவ இந்தியா சாத்தியமாகி இருக்காது.
ஆஹா, இத்தனை பேருடைய உழைப்பு, கனவு, தியாகம், இது எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் உருவாகியிருக்கு. இது ஒருத்தர் ரெண்டு பேர் வேலை இல்ல, இது ஒரு தேசத்தோட கூட்டு முயற்சி.
இந்த நம்பரை பாருங்க. 2 வருஷம் 11 மாசம் 18 நாள், கிட்டத்தட்ட 3 வருஷம். இது வெறும் நாட்கள் கணக்கில்ல, இது நூத்துக்கணக்கான அறிஞர்களோட மூளை உழைப்பு, ஆயிரக்கணக்கான மணிநேர விவாதங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கமாவும் கூட பல விவாதங்களுக்கு பிறகுதான் சேர்க்கப்பட்டது. ஒரு தேசத்தோட தலை எழுத்தையே செதுக்கின உழைப்பு இது.
சோ நேருவோட கனவு, அம்பேத்கரோட கடுமையான உழைப்பு, பி.என். ராவ், முகர்ஜி மாதிரி மேதைகளோட பங்களிப்பு, பிரேம் பிஹாரியோட அர்ப்பணிப்பு, பெண் தலைவர்களோட துணிச்சல் பலரோட தியாகம் சேர்ந்துதான் இன்னைக்கு நாம கொண்டாடுற இந்த இந்திய குடியரசு உருவாயிருக்கு.
கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். இத்தனை பேருடைய தியாகத்துல உருவான இந்த சட்டம் இன்னைக்கு நம்மள பாதுகாக்குது. ஆனா நாம அந்த சட்டத்தோட மாண்பையும் அது நமக்கு கொடுத்த உரிமைகளையும் கடமைகளையும் சரியா பாதுகாக்கிறோமா? இத பத்தி நாம எல்லாரும் யோசிக்கணும். அனைவருக்கும் மீண்டும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.